கடன் தொல்லை நீங்க ஒவ்வொரு கடவுளுக்கும் ஏற்றவேண்டிய தீபம், கடவுளை வணங்கும் பொழுது சொல்லவேண்டிய ஸ்லோகம். வாழ்க்கையில் சில நேரங்களில் பல காரணங்களால் கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகிறது. ஆனால் சிலர் அதனை திருப்பி செலுத்த முடியாமல் திணறுவார்கள். நாளுக்கு நாள் கடன் அதிகரித்து மனதிற்கு அமைதியை குலைக்கும் சூழ்நிலை உருவாகலாம். பலருக்கும் இந்த நிலை பெரும் கவலையாக மாறிவிடுகிறது. ஆனால் கடன் தொல்லைக்கு இறை வழிபாடு சிறந்த தீர்வாக இருக்கலாம். பல்வேறு புராணங்களும் சாஸ்திரங்களும் குறிப்பிடுவது போல் கடவுளுக்கு உரிய தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் சுமை குறைந்து பணநிலை முன்னேறும். குறிப்பாக சரியான முறையில் சரியான தீபத்தால் செய்யப்படும் பூஜை மன நிம்மதியுடன் பொருளாதார வளர்ச்சியையும் கொடுக்கும். இதில் எந்த கடவுளுக்கு எந்த வகையான தீபம் ஏற்றினால் கடன் குறையும் என்பதை விளக்கமாக பார்க்கலாம். இந்த வழிபாடுகளை பக்தியுடன் செய்து கடன் சுமையை நீக்கி வாழ்க்கையை செழுமையாக மாற்றிக்கொள்ளலாம். கடன் பிரச்சனை தீர முதலில் விநாயகரை வழிபடுவது மிக முக்கியம். விநாயகருக்கு எள்ளு எண்ணெய் தீபம் ஏற்றி துர்கா அஷ்டகம் அல்லது விநாயகர் அகவல் சொல்லி வழிபட்டால் கடன் தொல்லை குறையும். வியாபாரம் வளர்ந்து கடன் குறைய முருகனை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய புஜங்கம் பாராயணம் செய்தால் கடன் தொல்லை குறையும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது சிறப்பு. செல்வ வளம் பெருக்க, கடன் தொல்லையை நீக்க மகாலட்சுமிக்கு திரியகல் தீபம் ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமி அஷ்டகம் அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தால் பணநிலை மேம்படும். கடன் சுமை குறைய சிவபெருமானுக்கு விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்தால் கடன் குறையும். பிரதோஷ விரதம், பில்வார்ச்சனை மேற்கொள்வது சிறப்பு. கடன் முடிவுக்கு புத்திசாலித்தனமான தீர்வுகள் கிடைக்க தட்சிணாமூர்த்திக்கு பசு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தால் கடன் தீர்வு எளிதாக கிடைக்கும். கடன் தொல்லைக்கு மிக முக்கியமான பரிகாரம் சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது. சனீஸ்வர மந்திரம் அல்லது நீல சரஸ்வதி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தால் கடன் சுமை குறையும். வழிபாடுகளை எந்தெந்த நாட்களில் செய்யலாம்? செவ்வாய், சனி, புதன் கடன் தீர பரிகார தீபம் ஏற்ற சிறந்த நாட்கள். பிரதோஷ தினம் சிவன் வழிபாட்டால் கடன் குறையும். வியாழன் தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பு. இறுதி வார்த்தை: கடன் சுமையை நீக்க இறை வழிபாட்டின் மகத்துவம். கடன் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அதனை குறைத்து சந்தோஷமாக வாழ்வது முக்கியம். கடவுளின் அருளால் சரியான முறையில் தீபம் ஏற்றி மனதார வழிபட்டால் கடன் தொல்லை குறைந்து செல்வ வளம் பெருகும். இறை நம்பிக்கையும் மனதளவில் ஏற்படும் அமைதியும் கடனை செலுத்துவதற்கான புத்திசாலித்தனமான வழிகளையும் காட்டும். தீப வழிபாடு என்பது வெறும் கடமையாக செய்ய வேண்டிய ஒன்றல்ல. அது நம் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தி வாழ்க்கையில் நேர்மையான மாற்றங்களை கொண்டு வரும்.